ஆனந்தமயமாய் இல்லம் செழிக்க செல்வமும் குவித்தானே. அகர முதல எழுத்துகளெல்லாம் அறியவும் வைத்தானே. ஆனந்தமயமாய் இல்லம் செழிக்க செல்வமும் குவித்தானே. இயலிசை நாடகம் எதுவென்றாலும் முதல்வன் அவன்தானே. இயலிசை நாடகம் எதுவென்றாலும் முதல்வன் அவன்தானே. ஈன்றவர் நெஞ்சம் குளிர்ந்திட உலகம் தாய் தந்தை என்றானே. அஞ்சு கரத்தை ஆனை முகத்தை நெஞ்சில் நிறுத்திவிடு. ஒரு சஞ்சலம் என்பது கொஞ்சமும் இல்லை வாழ்வில் உயர்ந்து விடு. அஞ்சு கரத்தை ஆனை முகத்தை நெஞ்சில் நிறுத்திவிடு. ஒரு சஞ்சலம் என்பது கொஞ்சமும் இல்லை வாழ்வில் உயர்ந்து விடு. அஞ்சு கரத்தை ஆனை முகத்தை நெஞ்சில் நிறுத்தி.